அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா காரகரான புதன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரித்த நிலையில் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. இது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் நேரமாக மகர ராசிக்காரர்களுக்கு 100% உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதனின் வக்ர நிவர்த்தியானது அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் பல மடங்கு வலுவாக வீற்றிருக்கிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்குங்க. இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் பொதுவாக 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் தற்போது வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் பிரச்சனை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல் நிறைந்த பணிகளையும் இடியாப்ப சிக்கல் போல் தீர்க்கவே முடியாது, தீர்வே கிடையாது என்ற பிரச்சனைகளை கூட எளிதில் தீர்வு காண்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பால் உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும் என்பார்கள். அதனால் நிச்சயமாக புதன் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறது. சூரியனுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 5ஆம் இடத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறதுங்க. மிக பெரிய அளவில் சந்தித்து வந்த தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தாய் வழி வழி மற்றும் தந்தை வழி உறவுகளில் ஏற்பட்ட மன வருத்தம் நிச்சயமாக நீங்குவதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளுக்கு பல்வேறு வகையான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கும் போது வித்யா கரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வதால் குடும்ப வருமானம் இரட்டிப்பாக உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக அமையும். பல்வேறு வகையில வருமானத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் விலகுங்க. சுபபலம் பெற்று வித்யாகாரகரான புதன் அமரக்கூடிய இந்த தருணத்துல மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் இருந்து வந்த குடும்ப ரீதியான வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆரோக்கிய தொல்லைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையுங்க. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமான தீர்வு கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் அள்ளி கொடுக்கிறார். விவாக முயற்சியில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் சிறப்பாக அமையும். அலைச்சல் சிரமங்கள் அனைத்தும் குறைந்து அனைத்து விதமான பணிகளையும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வேலை எளிதில் கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியனின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனிக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கப் போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழில் ரீதியாக பல புதிய அதிரடியான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துதல் போன்ற அனைத்தும் நிறைவாக அமையும். புதிய விற்பனை கிளை திறத்தல் மற்றும் மற்ற மாநில அரசுகளின் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நியாயமற்ற வகையில் இருந்து வந்த போட்டிகள், பொறாமைகள் போன்றவை இந்த தருணத்தில் விலகுங்க. அலுவலக சூழ்நிலையும் தொழில் சார்ந்த சூழ்நிலையிலும் இருந்து வந்த சாதகமற்ற போக்கு முற்றிலுமாக விலகி சாதகமான சூழல் முழுமையாக நிலவுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் கைகூடுவதற்கான அற்புதமும் யோகமும் நிறைந்த ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எதை செய்தாலும் கனக்கச்சிதமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் செய்வதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கிறதுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெயர் புகழ அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நல்ல மதிப்பும் வரவேற்பும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு கலைத்துறையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாகவும் வெளிநாடுகள் சென்று உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. மிக பெரிய அளவில் பல அதிரடியான வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் கிடைக்கிறதுங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமற்ற சூழ்நிலைகள் அனைத்தையும் சாதகமாக மாற்ற முடியும். லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்ற வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் சாதகமற்று இருந்த சூழல் என்று சொல்லி வந்த பல விஷயங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் சாதகமாக மாறும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கட்சியில் எதிர்பார்க்கக்கூடிய கூடுதல் பொறுப்பு நிறைவாக உங்களை தேடி மிக சிறப்பாக வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தேவையற்ற கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கி மகர ராசிக்காரர்களுக்கு கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்குங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.